தைட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் இராணுவத்துடனும் பேசுவதற்கு முடிவு, சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடனும் பேச உள்ளதாக கூறுகிறது பௌத்த சாசன அமைச்சு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். யாழ் தைட்டியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற திஸ்ஸ விகாரை தொடர்பில் இராணுவத்துடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதனை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கு முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் பௌத்த சாசன அமைச்சினுடைய செயலாளர் அத்தபத்து குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இராணுவம் தற்போது அந்த விகாரியை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இராணுவம் தற்போது ஆலயத்தை நிர்வகிக்கிறதுடன் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன. பௌத்த மதகுரு ஒருவர் அங்கு தங்கியிருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது, பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் அங்கு நிலம் மட்டுமே இருக்கிறது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த ஆலயங்களை நிர்வகிக்கிறார்கள். இது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சினுடைய செயலாளர் ஏ எம் பி அத்தபத்து தெரிவித்திருக்கின்ற விடயங்களையே அதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது.